ப்ரேயர் டைமிங்ஸ் வந்து மேத்தமெட்டிக்கல்ஸ்க்கு சம்மந்தம் இல்லை. ப்ரேயர் டைம்ஸ் இது அஹாதிசு நபிக்கு சம்மந்தம். நல்லா இருக்கும். கால்குலேஷன் நாங்க பாவிக்கல மார்க்கத்தில். ரசூலுல்லாஹ் ஹதீஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் مسلم أحمد حديث إنا أمة أمية لا نكتب ولا نحسب يكون شهر هكذا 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 أو هكذا هكذا هكذا. அந்த ரசூல் சொன்ன சஹீஹ் ஹதீஸ். நாங்கள் ஒரு எழுத இல்லாத வாசிக்க இல்லாத பண்புள்ள ஒரு உம்மத். நாங்கள் எழுத்தோ கணக்கு வழக்கோ பாவிக்க மாட்டோம் மாசம் விடயத்துல. மாசம் என்றது இவ்வாறு இவ்வாறு மூணு பயணம் பத்து வாரம் எடுத்து காட்டினார் முப்பது, அல்லது இவ்வாறு இவ்வாறு ரெண்டு பயணம் பத்து, ஒரு மூணாவது ஒரு நலம் அடக்கினார் இருபத்தி ஒன்பது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க மாத விடயத்திலே கால்குலேஷனையும் எஜுகேஷனை மெயின் பாவிக்கலன்னு சொல்ற காரணம் என்னத்துக்கு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுக்கு ஒரு முஸ்லிம் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைச்சிருக்க படைப்புகள் அது வந்து இந்த பிளானட்ஸ், இந்த பிளானட்ஸ்ல ஒன்று தான் மூணு நாங்க சொல்றோம். இந்த மூணுடைய மாற்றத்துல அடிப்படையில் தான் நாங்கள் எங்கட டேட்டை விளங்குறோம். அந்த டேட் முதல் தினமாகுது மூணு ஒரு சுத்த போட்டுட்டு வந்தோடனே சூரத் யூனுஸ்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத் யூனுஸ்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற இந்த குர்ஆன் வசனம், هو الذي جعل الشمس ضياء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب ما خلق الله ذلك إلا بالحق يفصل الآيات لقوم يعلمون. அவன் தான் சூரியனை படைத்தான் வெளிச்சத்தோட, வல்கமர நூரன் சந்திரனை வெளிச்சத்தோட. தியா நூறுக்கு ஒரு வேறுபாடு. தியாண்டா அது உள்ளாலே வெளிச்சம் வரும், நூறண்டா நூறு வந்து பட்டுட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுது. இதுதான் டிஃபரன்ஸ். வகத்தரஹு மனாதில, அதுடைய மன்சில்களை அவன் தான் தக்தீர் பண்ணினான். யாரு? அல்லாஹ் தான் தக்தீர். மன்சில் என்றா ஸ்டேஷன்ஸ். இப்ப இந்த பிளானட்ஸ் மூவ் ஆகல எங்க நிக்குமன்றது தார் தக்தீர் பண்ண அல்லாஹ் தான். இப்ப அல்லாஹ்வுடைய தக்தீர்ல தான் இந்த பிளானட்ஸ் எங்க நிக்குது, எங்க ஓடுறது. யாருக்கும் அல்லாட தக்தீரை தேடி பிடிக்க இயலுமான கல்வி இல்லை. என்ன சொல்லுவானுண்டா எனக்கு ஏழுமண்டா அது குஃபர். அல்லாட தக்தீரா அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னதா இருந்தா நாங்க விளங்கினோம், சொல்ல ரசூல் சொன்னா விளங்கினோம். அதை தவிர அது மறைமுகமான இல்முல் கைப். எவனும் சொல்ல முடியாது நான் கால்குலேஷனால தேடி பிடிப்பேன், நான் எஜுகேஷனை தேடி பிடிப்பேன், இது வந்து குஃபர். அல்லாட தக்தீரை தேடி பிடிக்கணுமா? இல்ல. அல்லாட தக்தீர்ல தான் இந்த மஞ்சில்கள் இருக்கு.
கத்தரஹு மனாசில, அதுகளுடைய ஸ்டேஷன்ஸ் அவன் தக்தீர். அல்லாஹ் தக்தீர் பண்ணின போறோம். மூன் எங்க போகும், எப்படி நிற்கும், சன் எங்க போகும், எங்க நிற்கும், யார் சொல்லேனும்? நான் பத்து வருஷத்தை ஃபாலோ பண்ணி அது சுட்டி நாளைக்கும் அப்படி இருக்கணும் எனக்கு சொல்லணுமா? நாள் அல்லாட தக்தீர் பேசுறியா? முடியாது. நீ வருஷம் எல்லாம் கல்குலேட் பண்ணு, துனியா எல்லாம் கல்குலேட் பண்ணு, அல்லாட தக்தீர் உனக்கு பேசலாம். நாளைக்கு மகனை நிற்கும், நாளை நிற்கிறது உன்னால சொல்ல முடியாது. அது சொல்றது குஃப்ர். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சஹீஹ் முஸ்லிம்ல, மன் தகல்லம ஃபி நுஜூமி வகஅ ஃபீ ஷுஅபத்தும் மின் ஷுஅபத்தி ஸிஹ்ர். யார் நட்சத்திர விடயத்திலே பேசிவிட்டானே அவன் சூனியன் ஒரு பங்கிலே அடங்கிவிட்டான். சூனியன் குஃப்ர், அதுல அடங்கிவிட்டான். சஹீஹ் முஸ்லிம் ஹதீஸ். நட்சத்திர விடயத்துல என்ன பேச வர, நட்சத்திரம் இப்படி போகுது, இப்படி மடங்குது, இதெல்லாம் அல்லாஹ் தான் தெரியும் பேச முடியும். இந்த அடிப்படையில தான் நாங்க கல்குலேஷனோ எஜுகேஷன். சூர கிரகணம், சந்திர கிரகணம் பொன்னச்சூரில் வந்தது. மும்பையில வாஜிபா சொல்றது இல்ல, எங்க வருது அங்கதான் சொல்றது கடமை, எங்க வருது இல்ல. கல்குலேஷன் சொல்றான் நாளைக்கு பொண்டச்சூரில வரும், இன்றைக்கு நகரியா குஃபா. நாங்க வானத்துல கண்டோ மட்டும் செய்வோம், காணல்ல தேவையில்லை. எவன்ட கல்குலேஷன் இவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. அப்ப இந்த கல்குலேஷன்ஸ் வந்து இவங்க என்ன கல்குலேட் பண்றாங்க, மூண்ட ஸ்பீடே சண்டை ஸ்பீடே வச்சுதான் கல்குலேட் பண்றாங்க. அஸ்ட்ரானமிட சயின்டிஸ்ட் அடிப்படையில மூண்ட ஸ்பீட் இன்றைக்கு வரை முடிவில்லை, ஆல் டைம் முடிவில்லை. இது அஸ்ட்ரானமிக்கல் கல்குலேஷன்ல சண்டை ஸ்பீட் முடிவில்லை. அதுல எத்தனையோ கருத்து. நான் கேட்கிற கேள்வி அவன் சயின்ஸ் அடிப்படையில எவன்ட கருத்து அடிப்படையில் முடிவு எடுக்க போறேன், எவன்ட கருத்து அடிப்படையில சன் ஓடினது சொல்லிப்ப எங்களால முடிவாது, என்ன கல்குலேஷன் பாய்க்க போறேன்? இங்க சொல்றோமா, அது என்ன சொல்லுவாங்க, கேலண்டர்ல போட்டிருக்கும். ஹனஃபிக்கு சூரியன் மறைஞ்ச, ஹம்பலிக்கு சூரியன் மறைஞ்ச, ஷாஃபிக்கு மறைஞ்ச, நாலு பையன சூரியன் மறைதா எங்க நடந்த துணியால இது எழுதி வச்சிருக்கீங்க, எல்லாம் பின்பற்றி கொண்டு போறாங்க. இது என்ன இதுக்கு பின் பிரச்சனை? கேல்குலேஷன். ஹனஃபி கேல்குலேஷன் அடிப்படை இந்த நேரத்தில் சூரியன் மறையும், இதான கருத்து. ஹம்பலி கேல்குலேஷன் அடிப்படை இந்த நேரத்தில் சூரியன் மறையும். இது ஒவ்வொருத்தரும் அடிப்படை, அந்த சூரியன் மறைஞ்சது ஒரு நேரத்தை தான். அதுதான் நாங்க நம்புறோம்.
இந்த கல்குலேஷன்ல சிக்க போய்தான் இது நடந்தது. அதே போல இஷ்ராக் நாலு நேரம், ஃபஜ்ர் நாலு, எல்லாம் நாலு நாலு போட்டுன்னு போறாங்க. ஆனா கேட்கிற நாளை தவிர அஸ்ட்ரானமி இல்லையா? இன்னும் இருக்குது, தவிர எத்தனை இருக்கு. இனிமே நாளை போட்டுக்கொண்டால் மதபோட போட்டுக்கணும். அஸ்ட்ரானமிக்கல் கல்குலேஷன் நாலுக்கு மேல் வேறுபாடு இருக்கு. சூரியன் வேறுபாடுல மூணுல வேறுபாடு, இதெல்லாம் இது கேலண்டர்ல போட்டோம்னா கேலண்டர்ல இடம் இல்லாம போகும். எல்லாம் அஞ்சு தொழிலுக்கும் இஷ்ராக்குக்கும் ஜவாலுக்கும் எல்லாம் போட்டுட்டான். இவன் நாலு மதபோட கருதி கொண்டான். இதெல்லாம் சொல்ல நாங்க என்ன சொல்லுவோம், ரசூலோட பாதை ஒன்று நேரடிய காணி பின்பற்றி அதான் சொல்லுவோம். கல்குலேஷன் ஹராம் டோட்டலி. இது குஃபர், அல்லாட தக்தீர்ல கையடிக்கிறது எங்களால முடியாது. அதுல ஒரு புத்தி ஜீவியா நாங்க பார்த்தாலும் மெய்க்குமே அல்லாட குதிரத்தை பற்றி நான் கல்குலேஷன் சொல்லணும்னா எவ்வளவு பெரிய மடையன், எவ்வளவு படிச்சிருந்தா அவ்வளவு பெரிய மடையன். அது அவனுக்கே தெரியும், அவனுக்கிட்டே முடிவில்லை சூரியன் ஸ்பீட். உனக்கு முடிவில்லாமல் நீ எப்படி ஒரு வருஷத்தை அதை மல்டிபிள் பண்றீங்க? ஒரு செகண்ட் டிஃபரன்ஸ் ஆகினாலும் ஒரு வருஷத்துக்கு பிறகு எவ்வளவு டிஃபரன்ஸ் வருது, ஒரு மாசம் எவ்வளவு டிஃபரன்ஸ் வருது. அப்ப அந்த டிஃபரன்ஸ்ல வேறுபாடு இருந்து கொண்டு நீ முடிவெடுக்கிறதா, நீ எவன்ட கல்குலேஷன் அடிப்படை அடிக்கிறீ? நான் எவனை நம்ப, சூரியன் இதுல ஓடுது, ஓண்டதுல அவன்ல அவன் சூரியன் நல்லா வச்சே தக்தீர்ல ஓடுது. அதனால காணி பின்பற்றி இதுதான் முஸ்லீம் நினைப்பார். அதான் ரசூல் என்ன சொன்னது, இன்னா உம்மத்து உம்மி, நாங்கள் ஒரு உம்மி உம்மத்தா இதுல இருக்கும். என்ன உம்மி உம்மத்து இருக்கிறது கடமையா எங்களுக்கு இல்ல. தரபுல் இல்மு ஃபர்து அலா குல்லி முஸ்லிம் சொன்னாரு. கல்வி எல்லா முஸ்லிமும் கடமை சொன்ன பின் இதுல ஏன் உம்மி? இது அல்லாட கூத்துறது. இதுல உண்மையா இருந்தா தான் நீ சரியான. இதுல புத்திசாலியாக போன குஃபர்ல தான் போயிட்டு, கல்வியை சம்பந்த குஃபர் தான் போயிடும். இதுல உண்மையா இருக்க காரணம் என்னத்துக்கு, சரியான அல்லாவுடைய பேச்சு கேட்டு அடிமையா வாழ்றதுக்காகத்தான் இதுல உண்மையா இருக்குது எங்களுடைய பண்பு. இத சூஃபி மக்கள் என்ன சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றதாக நாங்கள் அன்றைய காலத்துல உம்மி மக்களா இருந்தோம், அதுக்காக கல்குலேஷனை நாங்க இதை பாவிக்க மாட்டோம். இது ரசூலுல்லாஹ் மேல் பெரிய குற்றச்சாட்டு. அப்படித்தான் அந்த ஹதீஸ கருத்து அவன் சொல்வதாக இருந்திருந்தால் ரசூலுல்லாஹ்க்கு பார்க்க சிறப்பாக நாங்க வணக்கம் சொல்லுவோமா? ஏன் எங்கள்ட்ட கேல்குலேஷன் எவ்வளவு கேல்குலேஷன் இருக்காது. அசல உண்மையா இருந்து நாங்க படிக்கலாம். இது குஃபருக்கு ஆளாகிட்டோம், ஆளை குஃபராக்கிட்டோம். ரசூலுல்லாஹ் தான் ஆக சிறப்பான அல்லாட அடிமை. அப்ப தொழுகை நேரங்கள், நோம்பி நேரங்கள் இதெல்லாம் தரமா செய்தால் போக சரியான அடிமையாகும். அப்ப அதே அல்லாஹ் தூதர் உண்மை அண்டு கருத்துல அவங்களோட கருத்து அடிப்படையில அறியாமல் மடத்தனம் அசதியா இருந்தால் என்ன இருக்கும், தரமான அடிமையாகலாம். அப்ப இது வந்து சூஃபிட கருத்து, ஒரு வழிகேடான கருத்து. இந்த கருத்தை இன்றைக்கு அஸ்ட்ரானமி பேசுவாங்க போடுறாங்க.
இது ஒரு வழிகேடான கருத்து, சரியான கருத்து. நாங்கள் உம்மியத்தின் பண்போடை இதிலே நடந்து கொள்வோம். நாங்கள் உம்மி உம்மத்தன்றது உம்மத்தின் பண்போடை நடந்து கொள்வோம். ஏன் இதுல எங்களுக்கு இதெல்லாம் பாவிக்கும் அந்த காரணம் தாராளமா கான்சல சொல்லிக்கலாம். இதுதான் இந்த எல்லாம் பாவிக்க மாட்டோம்.